இப்ப உடனடியா சிபிஐ என்கொயரி கேட்கணும். இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்தில் இருப்பாரு. அதனால் எல்லோரும் சேர்ந்து அவர் யாரும் CORNER பண்ண வேண்டாம். விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு, சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு, எடப்பாடி அண்ணா உரிமை. ஒருத்தர் வரலாம், 1000 பேர் வரலாம், 1 லட்சம் வரலாம், அது மக்கள் உரிமை.
Taste Daily. Taste the Daily.
56க்கும் மேற்பட்ட நம்முடைய சொந்தங்கள் இன்னைக்கு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல சிலருடைய நிலைமை வந்து இன்னைக்கும் கவலைக்கிடமா இருக்கு. இன்று காலையிலிருந்தே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கரூர் மாநகரம் முழுவதுமே, மாவட்டம் முழுவதுமே நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அவங்களுடைய உடல்லாம் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறது. மொத்தமா அழுகுரல் மட்டும்தான் நம்ம கேட்கிறோம். மருத்துவமனைக்குள்ள காயம் பெற்றவங்களை பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு கேடயமாக தன்னை பயன்படுத்தி கொண்ட ஆட்டோ டிரைவர் நண்பர்கள் அடிபட்டு படுத்திருக்கிறாரு. ஹோம்கார்டு அக்கா அவங்க அடிபட்டு படுத்திருக்கிறாங்க. மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவங்ககிட்ட நான் தொலைபேசி மூலமா அப்பதான் சொன்னேன். இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி 1 லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு 10 நாளுக்குள்ள அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்திருக்கிறோம். பத்திரிகை நண்பர்களுக்கு வேறு வேறு கேள்விகள் இருக்கும், கேளுங்க, பதில் சொல்றேன்.
சார், இந்த சம்பவம் விபத்தால சதின்னு, திட்டமிடப்பட்ட சதி அப்படின்னு மதுரை பெஞ்சில் டிவிக்கு சார்பில் மேல்முறையீடு பண்ணிருக்காங்க.
நடவடிக்கை எடுக்கல.
இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஆனா நேற்று கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததற்கு இன்னைக்கு 24 மணி நேரம் கழிச்சு நம்ம பேசுறோம். 24 மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பேசுறோம். இதுல பல தவறுகள், பல குளறுபடிகள் நடந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீதுதான் வைக்கின்றோம். காரணம், அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவங்களுடைய கடமை. சரியான இடமா பர்மிஷனே கொடுக்காதீங்க, இல்லைன்னு சொல்லுங்க, அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கிறார். 500 பேர் பந்தோபஸ்துல இருந்தாங்க. 500 பேர், 500 பேர்ல இல்லைங்கண்ணா. ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ், கார்டு, வண்டிக்குள்ள உட்கார்ந்து இருந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்த்துனா 500. கீழ இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர்? 100 பேர் கூட இல்ல. ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க. அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்யணும். இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணணுங்கண்ணா. நீங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜை நாங்க போட்டிருக்கோம், ரிட்டையர்ட் ஜட்ஜை போட்டிருக்கோம். உடனடியா சிபிஐ என்கொயரி கேட்கணும். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை வித்ட்ரா பண்றாரு. ஆனா இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்கிறார், அஜித் குமார் கேஸ். அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும். அந்த கூட்டத்துல யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா? அந்த கூட்டத்துல விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌடு ட்ரிகர் பண்ணாங்களா? ஆம்புலன்ஸ் எப்ப வந்துச்சு? லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க? கரண்ட் எதுக்காக போச்சு?
இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருந்தா, நீங்க கேட்ட கேள்வி டிவிகே மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க, உண்மையா பொய்யா நியாயமா நியாயம் எல்லாம் தெரியாது, கோர்ட்டு பார்க்கணும். கடைசியாக எங்களுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் மீது. நீங்க வீக்கெண்ட்ல சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க. ஏன்னா ஒரு தூண்டுதல், சரி பாப்போமே, ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுவோமே, ஒரு தலைவனை காட்டுவோமே, சினிமா ஸ்டாரை காட்டுவோம். அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும், இதெல்லாம் யோசிச்சு வைக்கணும். அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்துல யாராச்சும் இறக்கணும்னு யாரும் வரமாட்டாங்க. விஜய்க்கும் அது போன்ற மனப்பான்மை கிடையாது. அவரும் மக்களை பார்க்கணும்னு ஆசையோட தான் வந்திருக்கணும், மக்களும் அவரை பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை, நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதா, நம்ம கிட்ட அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா? ஆனால் இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாத்தணும். இந்த வீக்கெண்ட் கான்செப்டை வெளியே வாங்க. இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்தில் இருப்பாரு. அதனால் எல்லோரும் சேர்ந்து அவர் யாரும் CORNER பண்ண வேண்டாம். இதிலிருந்து மீண்டு வரணும். தலைவன் இதை தாண்டி தான் வரணும். எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிற்கணும், நிற்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், நிற்பார்கள், நம்பிக்கை இருக்கு. மூன்றாவது, தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்தணும். கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்கணும். உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான், உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு அந்த லைஃப் டைம் போச்சு. அதனால் நீங்க தயவு செஞ்சு யார வேணாலும் போய் பாருங்க, டிவியில பாக்குறவங்கள பாருங்க, யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க, தூரத்துல இருந்து பாருங்க. அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க? எதுக்காக பைக்ல துரத்துறீங்க? என்ன நீங்க கீழே விழுந்தா யாருக்கு பிரச்சனை? மத்தவங்களுக்கு 10 லட்சத்துல ஒருத்தர் நீங்க, ஆனா உங்க அப்பாக்கு நீங்க மட்டும்தான், அம்மாக்கு நீங்க மட்டும்தான். அதனால அந்த இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு நான் ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றேன், தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க. யாரு மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல, அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேல ஏன் எடுக்கல? 40 பேர் இறந்திருக்கிறாங்க. அத்தாரிட்டி யாரு? ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு, அப்புறம் தான் எல்லாமே. பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிகையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன். எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுங்க. நான் ஏன் போச்சுன்னா, 500 பேர் டிப்ளாய் பண்றோம். என்ன 500 டிப்ளாய் பண்ணாங்க? அவ்வளவு ஃபுட்டேஜை பாக்குறோம், போலீஸ்காரங்களே தெரியலையே, 100 பேர் கூட இல்லையே. விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா, இளைஞர்கள் வர்றாங்க, எதிர்கட்சி தலைவருக்கும் பெரிய கூட்டம் கூடுது. இளைஞர் அன்கண்ட்ரோலபிள். இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா, எங்க மேல நிக்கிறான் அங்க நிக்கிறாங்க. அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணரணும் இல்ல. நீங்க டிஜிபி ஏன் போடல, regular head of police force ஏன் போடல, அதுவும் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஆனா முதலமைச்சர் நான் வேகமா வந்தேன், நான் பேசினேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்கண்ணா. சரி வர நீங்கள் கையாள. சரி, விஜய் வந்தனால நடந்துச்சுங்கிறீங்க. Indian air force aero show Vijay எங்க வந்தாரா? ஏன் 5 பேர் இறந்தாங்க? அதுக்கு பதில் சொல்லட்டும். அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க, துணை முதலமைச்சர் இருந்தீங்க, 5 பேர் ஏன் இருந்தாங்க? 71 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. விஜய் எங்க போனாரா? உங்களுக்கு கிரௌட கண்ட்ரோல் பண்ண தெரியல. விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு, சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு, எடப்பாடி அண்ணா உரிமை, ஒருத்தர் வரலாம், 1000 பேர் வரலாம், 1 லட்சம் வரலாம், அது மக்கள் உரிமை. வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க?
அதனால விஜய் அவர்கள் அவருதான் காரணம், அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில் அவங்க பண்ணணும், அதை பண்ணணும்.
கல் எறியப்படவில்லை, மின்சாரம் கட் செய்யப்படவில்லை அப்படின்னு ஏடிஜிபி சொல்லியிருக்காரு.
சார், உளவுத்துறை பலவீனமாயிட்டு நினைக்கிறீங்களா சார்?
ஆனா மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட பேசினேன். அந்த பசங்க எல்லாமே டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறாங்க அப்படிங்கறதுக்காக அது சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காங்க. பிரிகாஷனரி மெஷர் கட் ஆகல எனக்கு தெரிந்தவரை. அதான் நான் எல்லாத்துக்குமே மக்களுக்கு சொல்றேன், ஏங்க டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறீங்க, எதுக்குங்க கோயில் மேல ஏறுறீங்க, சர்ச் மேல ஏறுறீங்க, மாஸ்க் கீழ இருந்து பாருங்க எப்படி இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இவங்கெல்லாம் உள்ள மாட்டிக்கிட்டவங்க, வெளியும் கிரௌட் இருந்தாங்கல்ல. ஆனால் நாமும் பாதுகாப்பா இருக்கணும், கூட வந்தவங்களும் பாதுகாப்பா இருக்கணும். அது முதல். இரண்டாவது, விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேன், நான் சனிக்கிழமை வீக்கெண்ட் எல்லாமே பேசிட்டேன். ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட்டாச்சு. ஆனா பிரிகாஷனரி மெஷர்ல டிஎன்இபி கட் பண்றாங்க, ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறாங்க. அடர்ந்த இடம், நெருகிய சந்து, எங்கேயுமே ஸ்பேஸ் போறதுக்கு ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை, ஆம்புலன்ஸ் எங்க தான் போகும். அதனால இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த 40 உயிர்களுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணும்னா தமிழ்நாட்டுல இன்னொரு உயிர் போகக்கூடாது.
Taste Daily. Taste the Daily.